உப்பு உணவுக்கு அவசியம்தான், சிறிது கூடினால் கிட்னி மட்டுமல்ல உஷார் மக்களே. உப்பு உணவிற்கு கட்டாயம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல உப்பை அளவு மீறி எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அதுவும் தொடர்ந்து உப்பு நம் உணவில் இருக்கும். அதை அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் உடலில் சிறுநீர் மட்டும் பாதிப்பு அல்ல, உப்பினால் எத்தனை விளைவுகள் வருது பாருங்க. சமீபத்தில் ஆய்வுகள் கூட அதிக உப்பு சாப்பிடுபவர்களுக்கு கேள்வி திறன் குறையும் அபாயம் அதிகம் என வெளிப்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கிளினிக்கல் நியூட்ரிஷன் ஜேர்னல் வெளிவந்த யூகே பயோ பேங்க் ஆய்வின்படி உணவில் உப்பை அடிக்கடி அதிகமாக சேர்ப்பவர்கள் பிறரை விட இருபத்தி மூன்று சதவீதம் அதிகமாக செவி வழி பிரச்சனைக்கு ஆளாகும் அபாயம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதிக உப்பில் உள்ள சோடியம் நம் உடலின் இரத்த அழுத்தத்தையும் இரத்த ஓட்டத்தையும் பாதிக்கிறது. இதன் தாக்கம் காதுக்குள் உள்ள கோச்லா மற்றும் ஆடிட்டரி நர்வ் மீது விழுந்தால் கேள்வித்திறன் குறையக்கூடும். மேலும் உப்பு அதிகமாக எடுத்தால் மினேரஸ் டிசீஸ் எனப்படும் காது சத்தம், தலைச்சுற்றல் போன்ற பிரச்சனைகளும் மோசமடையும் வாய்ப்பு அதிகம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதில் மட்டுமல்ல, உப்பு அதிகப்படியானால் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும் அபாயம் அதிகம். உயர் இரத்த அழுத்தம் நீண்ட காலமாக இருந்தால் இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பும் பல மடங்கு உயரும். உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கின்றது. ஒரு நாளில் ஐந்து கிராம் உப்பை விட அதிகமாக சாப்பிடக்கூடாது. மேலும் அதிக உப்பு சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கிறது. சிறுநீரகங்களில் கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டால் கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் செல்லும் அபாயம் உண்டு. குறிப்பாக சிறுநீரக நோய்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் உப்பை குறைப்பது மிகவும் அவசியம். உப்பை அதிகமாக எடுத்தால் எலும்புகளுக்கும் தீங்கு விளையும். சோடியம் அதிகரித்தால் உடலில் கால்சியம் குறைந்து எலும்புகள் பலவீனம் படலாம். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு மெலிதல் நோய் ஏற்படும் அபாயம் கூடுகிறது. பெண்களுக்கு குறிப்பாக இது பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அதிக உப்பு உடல் எடை அதிகரிப்புக்கும் வயிற்றுப்புண் மற்றும் வயிற்று புற்றுநோய் அபாயத்திற்கும் காரணமாகும் என சில ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. உப்பு அதிகமுள்ள பாக்கெட் உணவுகள், சிப்ஸ், பிஸ்கட், பிக்கிள்ஸ் போன்றவற்றை அடிக்கடி சாப்பிடுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கிய நிபுணர்கள் வலியுறுத்துவது சுவைக்காக மட்டுமல்ல, வாழ்வுக்காகவே உப்பை குறைக்க வேண்டும் என்பதையே. சுவையை அதிகரிக்க எலுமிச்சை, கீரை, மசாலா பொருட்கள் போன்ற இயற்கை சுவையூட்டிகளை பயன்படுத்தலாம். இயற்கை உணவு முறையை பின்பற்றி உப்பை கட்டுப்படுத்தினால் நம் செவிகளும் இதயமும் சிறுநீரகமும் எலும்புகளும் ஆரோக்கியமாக நீண்ட நாள் நம்முடன் இருக்கும்.